உனக்காக எனக்காக போறாங்களா உங்களுக்காக போறாங்க? இதுக்கு மேல யார் அடிவாங்க? பெரிய நாள் ஃபர்ஸ்டா சொன்னாரு, இருங்க என்ன பேசுங்க, அது வீட்டுக்கு போக சொல்ல வீட்டுக்காக கிளம்பி வந்து இந்த வர வந்த கருப்பு சட்டை போட்டு ஒரே காலையில அடிச்சுட்டாங்க. ஆ நான் சொன்ன சார் சார் இருங்க சார், பொறுமையா இருங்க சார், நான் எதுவுமே பண்ணல சார், வீட்டுக்கு போயிட்டு அப்படியே கையில ஆயிட்டேன். இந்த மாதிரி என்ன கையில கையில கல்லு போட்டுக்கு தூள கை இருக்கு, அது மாதிரி ஆ ஈரமான கைதான் இருக்கு, அது என்ன இருக்கு? போராட்டம் வெறும் கருப்பு சட்டை போட்டு தான் இவன் போய் வந்து நம்ம இது சொல்லிட்டு இதை போய் அடிச்சிருக்காங்க. தமிழர் யார் சார் காப்பாத்துறது? ஆ எல்லா வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்க. நவரு சார், யாரு சார் வீட்டுக்கு செத்தாலும் வீட்டுக்கு வந்து போறேன்.
இத்தனை நாள் நம்ம பண்ணது போராட்டமே கிடையாது. இனி பண்ண போறதா நம்ம போராட்டமே.
தனி தமிழ்நாடு தான் ஒரே தீர்வு.
இருபத்தி ஆறாம் தேதி அவன் கொடியேற்ற வந்தாதான் தெரியும்.
குடியரசு நாளே கிடையாதுங்க.
நம்மளை
இந்திய அரசு பகை அரசு, இந்திய அரசு பகை அரசு.
காவலன்.
அண்ணா விழுங்க, ஒழுங்கா விழுங்க. அண்ணா ஏய் அறிவே சனியனுங்களா. ஐயோ பைக்கெல்லாம். அண்ணா வண்டியெல்லாம் ஓட்டாதீங்க. அண்ணா வண்டியெல்லாம் ஓட்டாதீங்க. ஆ வண்டியெல்லாம் எதுக்கு உடைக்கிறீங்க? மூஞ்சுங்க பாரு பண்ணாருங்க.